கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும்.
உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க.
யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் SSK தமிழால். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பேன் நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பன்னி ஊற்றுறோம் நோம்பி, அதனால் நம்ம போக போகிறோம். ஆக்சுவலாக இப்போ சவுண்டு பட்டாசு அதெல்லாம் கேட்டிருக்கேன். ஏன்னா இப்போ கிளி பிடிக்கிறேன்னு ஒரு இதுக்கு போயிருக்காங்க. அங்கே போய் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
இப்போ நடக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிளி பிடிக்கிறோம் அப்படிங்கிற ஒன்று தான். அது வந்து அவங்களோட தங்கச்சிக்காக கிளி பிடிக்கிறதுக்காக ஒரு காட்டுக்குள்ளே போகிறது தான். அந்த ஸ்டோரியோட ஒரு கான்செப்டில் இந்த ஒரு இது நடக்கும். அது எப்படின்னா, ஒரு சென்டரில் ஒரு வாழை மரம் இருக்கும். அந்த வாழை மரத்தில் போய் கிளி பிடிக்கிறது தான் கான்செப்ட்டுங்க. இந்த கதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேர்த்தோட கதை, அண்ணன் தம்பி அப்படிங்கிற மாதிரி, பங்காளி அப்படி கொஞ்சம் நஞ்சம் ரிலேட்டிவ் ஆன கதை. இதில் பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சிக்காக ஒரு குடும்பத்துலேருந்து ஒரு தங்கச்சி வந்து இந்த மாதிரி கிளி வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் இப்போ கிளி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஒங்கிலி பிடிச்சி பொன்னான வேட்டை ஜெயிச்சு ஆங்கிலி பிடிச்சி அதிகார வேட்டை ஜெயிச்சு மலக்காடு வெம்படி சோம்பு அகடு கல்லு திகடு பாறையிலே.
அது பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து அவங்க தங்கச்சிக்கு கிளியை பிடிச்சி கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த காட்டிலேருந்து கிளம்புறாங்க. கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா அந்த காட்டோட ஒரு கொஞ்சம் நஞ்ச பேர் இருப்பாங்கள்ல, இந்த காட்டை நான் தான் ஆட்சி செஞ்சிட்ருக்கேன், இந்த காட்டில் இருக்கிறது எல்லாமே என்னோடது, இந்த காட்டில் வளர்றது வாழ்கிறது எல்லாமே என்னோடதுன்னு இருப்பாங்கள்ல. அந்த காலத்தில் வேட்டை செஞ்ச எல்லோரும் வேட்டையாடிட்டு இருந்தவங்க, அப்படி இருக்கவங்கலாம் அந்த காட்டில் இருக்கிறது எல்லாம் என்னோடது, நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி உனக்கு ஒரு கான்செப்டில் இப்போ வந்து அவங்கள தடுத்து நிறுத்தணும்ல, அதனால் அவங்கெல்லாம் துப்பாக்கி அது இதுன்னு எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க. அந்த கான்செப்டில் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சண்டை போடுறதுக்காக தயாராக இருக்காங்க.
நீங்க யாரு?
சாமி, நீங்க யாரு எவருன்னு சொல்லணும்.
ஆயிரம் காளி மன்னர், ஆயிரம் காளியா ஏழு கரத்தால படுத்த ஆயிரம் காளிராஜா கூட்டம்.
ஆமாங்க, காளி காளி படை. ஆமாங்க
எதுக்கு எங்களை குறுக்காட்டுறீங்க?
சாமி, எங்க நாட்டு கிளியை பிடிச்சி போறீங்க, அதனால விட மாட்டோம்.
எங்க நாட்டு கிளியா?
ஆமாங்க.
இது எங்களுக்கு சொந்தமான
இல்ல இல்ல, எங்க நாட்டுல வளர்ந்ததுனால எங்களுக்கு சொந்தம்.
சொந்தம்.
ஆமா சார்,
வளர்த்தா வந்து தங்குனா உங்களுக்கு சொந்தம்.
ஆமா சார். சாமி, ஆமா
ஆயிரம் இருந்த போது என் தாயார் உங்களுக்கு சொந்தம். தெரியாத தாவு தெரியாத அந்த தங்குனால அந்த கிளி உங்களுக்கு சொந்தம்னு சொல்றீங்க.
சாமி, இல்ல இல்ல இல்ல, எங்களுக்கு சொந்தம் சாமி.
நாங்க எங்க பின்னாடி பாருங்க எத்தனை படைங்க நிக்குது.
சாமி சாமி, நாங்க வெட்ட வெட்ட தலைவி வேடராசா கூட்டம்.
அப்ப 1000 பேர் நிக்கிறீங்க.
ஒரு வெட்டுக்கு 1000 தலை வரும். ஆமா, ஒரு வெட்டுல 2000 தலை வெளி வரும்.
2000 ஒண்ணு வெட்டினா 1000 தடவை.
ஆமா, 1000 தலை வரும். ஆமாங்க ஆமாங்க சாமி.
சரி, அப்படியா முதல்ல இவரை பாத்துடலாம்.
சாமி, உங்களை பாத்துடலாங்க. நான் பார்த்துக்கிட்டு ஆமாங்க சாமி.
பின்னாடி சண்டை பண்ணினா நீங்க கோழை, எனக்கு முன்னாடி அந்த நேருக்கு முகம் பார்த்து சண்டை பண்ணுனா நீங்க வெற்றி.
ஆமாங்க சாமி. சாமி, நாங்க அன்னைக்கே பிறந்தாலும் சாமி பாத்தீங்களா சாமி?
பார்த்து போடலாமா?
ஆமாங்க
அப்பாம ஒப்பாரி வெட்டாலும் தலையறுக்கும் தலையன்னு ஒரு காளி மன்னர் ராசாங்க.
ராஜர் சாமி.
அவங்களாகப்பட்டவங்க இந்த இடத்துல ஒண்ணு படையா திரட்டி நிக்கிறாங்க.
ஆமாங்க,
அப்ப இந்த படம் பெருசா அந்த படம் பெருசான்னு பார்க்கும்போது
இந்த படம் தான் பெருசு, இந்த படம் தான் பெருசு சாமி.
அப்ப நான் சின்ன பையன்.
நீங்க அனந்தத்துக்கு 2 பேருக்கு வந்துச்சு சாமி.
மூத்த படை ஆயிரமா இருந்துட்டாலும் நாங்க எதுக்கக்கூடிய பலசாலிங்க.
சாமி. ஆமாங்க சாமி.
அப்ப உங்களுக்கு எங்களுக்கு பின்னுக்கு பின்னுக்கு கத்தி வீதிச்சு வச்சுக்கலாம்.
சாமி, சாமி
இந்த கத்தியில நாங்க ஜெயிச்சுட்டா எங்களை நீங்க விட்டுருவோம்.
சாமி சாமி சாமி
இல்ல கத்தியில நீங்க ஜெயிக்க முடியலைன்னா நாங்க உங்களை வெட்டி சரிச்சுட்டு நாங்க பொண்ணு வருவோம்.
சாமி சாமி, எங்களை வெட்டி சரிக்க முடியாது. நாங்க வெட்ட வெட்ட தலைவர் சாமி.
அப்ப
சாமி
பாத்துடலாம்.
ஆமாங்க.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த காட்டில் கிளி பிடிச்சிட்டு வந்தாங்களே, அவங்க வந்து இந்த காட்டை ஆட்சி செஞ்சிட்டு இருந்தவங்க, இந்த வேட்டையாடிட்டு இருந்தவங்க, அவங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வீழ்த்திட்டாங்க. இந்த வந்து கிளி பிடிச்சிட்டு வந்தாங்க பார்த்தீங்கன்னா அந்த படையில் ஜெயிச்சிட்டாங்க. அதனால் இப்போ வந்து இவங்களுக்கெல்லாம் எல்லாமே நம்ம செய்கிற மாதிரியே எல்லா சடங்கும் பண்ணும். அதனால் ஒரு வேட்டியை மேலே விரித்து விட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த வேட்டிக்கு மேலே வேட்டியை மேலே விரிச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே கோடிக்காசு அப்படிங்கிற ஒன்று போட சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நம்ம டெத்தானால் என்ன நடக்குமோ அதே கான்செப்டில் அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே நடந்துகிட்ருக்கும்.
சாமி எங்க பாலால பாத்தி கட்டி நம்ம மாறா தோபாக்கி மாலை மாறா தோபாக்கி. சாமி நாங்க நெய்யூத்தி பாத்தி கட்டி நான் நெல்லி மாறா தோபாக்கி நெல்லி மாறா தோபாக்கி.
ஃபைனலாக அதுக்கு தீர்த்தம் போட்டு ஒரு சாமி வந்து காளி அப்படிங்கிற ஒரு சாமி வந்து தீர்த்தம் போட்டு அவங்கள எல்லாத்தையும் பொழைக்க வைக்கிது, மறுபடியும் பொழைக்க வைக்குதுங்க. அது வேற ஒரு கான்செப்டில் இருக்கும். இந்த கான்செப்ட் சிம்பிளாக சொல்கிறேன் நான்.
பார்த்தீங்கன்னா இப்போது பன்னி பிடிக்கிறதுக்கு போயிட்டுருக்குறாங்க. பிடிக்கிறதுக்குன்னு இல்லை, பிடிச்சாச்சு. சவுண்டு கேக்குதான்.
அதுக்கப்புறம் அங்கே இருக்க எல்லா பன்னிக்கும் பார்த்தீங்கன்னா மாலையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்காக அதுக்கு ஒரு ஒரு விதமான மாவு, பழம் அதெல்லாம் கொடுப்பாங்க. சாப்பிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு அதுக்கடுத்து அப்படியே அங்கே ஒரு இடத்துல இருந்து அதுக்கப்புறமா கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அப்படியே கூட்டிகிட்டு போவாங்க, ஊர்வலமாக கூட்டிகிட்டு போவாங்க அந்த கோயிலுக்கு. அது வந்து எல்லாமே சாப்பிடுதா அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. இது நல்லா சாப்பிடுது அப்படிங்கிற மாதிரி அது ஒரு கான்செப்ட்டுங்க. சாப்பிட்டுருச்சு, சரி ஓகே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க எடுத்துக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்புறதாங்க இங்கேருந்து. சரி ஓகேங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணி எடுத்துகிட்டு போய் கோவிலில் நிறுத்தி கட்டட்டும். நம்ம பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று கேட்டு வந்துருவோமா? என்ன ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி கிராமங்க. அந்த குட்டி கிராமத்தில் பார்த்தீங்கன்னா 2 பேர் வசிச்சுட்டு வராங்க. அதுலேயும் அவங்க வந்து அண்ணன் தம்பின்னு வச்சுக்கலாம், பங்காளின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போதுங்க குட்டி கிராமத்தில் அவங்களுக்கு என்ன வேலை? விவசாயம் மட்டும்தான் பண்ணணும். விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் தம்பியோட விவசாயம் மட்டும் நல்லா ஜம்முன்னு விளைஞ்சிட்டு வந்துட்டுருக்கு. அதை பார்த்துட்டு அவங்க வந்து பொறாமப்பட்டுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்போ ஒரு பெரிய பன்னி ஒன்று உருவாக்குறாங்க. அந்த பெரிய பன்னியை உருவாக்கி அந்த காட்டை அழிக்கிறதுக்காக விட்டுட்டாங்க. அதை பார்த்துட்டு இப்படி ஆயிடுச்சு, காட்டு இப்படி அழிச்சிட்ருக்கு, இதை நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தம்பி யோசித்தது என்னென்னா, ஒரு நாய் நம்மகிட்ட தான் நாய் இருக்குல்ல, நாயை விட்டு நம்ம அதை விரட்டுவோம்னு சொல்லிட்டு நாயை விட்டு விரட்டியிருக்காங்க. ஆனால் பட் அந்த நாயை கூட அது அடிச்சு தூக்கி வீசிடுச்சு. அதுக்கப்புறமா அதில் வயசான நாய் ஒன்று இருந்திருக்கு. அந்த வயசான நாய்க்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு பன்னி நம்ம காட்டை இது பண்ணிகிட்டு இருக்கு, நீ போய் பண்ணு அப்படின்னு சொன்னதுக்கு, என்னை ஃபஸ்ட்டு நீங்கள் கூப்பிட்டுருந்தா நான் பண்ணியிருப்பேன், நீங்கள் வந்து இப்போ புதுசாக வந்த நாய்களை மட்டும் நீ கூட்டிகிட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஈகோ இருந்திருக்குங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து 7 கொப்பரை களி வேணும், அதை கொடுத்தீங்கன்னா நான் சாப்பிட்டு போய் அதை நான் அடித்து கொண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கு இந்த நாய். அந்த நாய் பேர்லாம் என்னென்னு தெரிலங்க. அப்புறம் அதுக்கப்புறமா அந்த நாய் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு சாப்பிட்டு போய் அந்த பன்னியை தூக்கிட்டு வந்திருக்கு. தூக்கிட்டு வந்து நிறுத்தி அது பட்னியில் போட்டு அதுக்கப்புறமா குத்தி அதை வந்து பெருசாக ஒரு ஹாப்பினஸ் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ காட்டை அழிச்சிருக்குல்ல அப்படிங்கிறங்காட்டி இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் நடக்குதுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே முனி பார்த்தீங்கன்னா அந்த பன்னியெல்லாம் காவெடுக்க வருங்க.
அங்கே இருக்க சாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா காவு எடுக்கிற சாமி அதனால ஆட்டு காவு எடுக்கிறதுக்கு இப்போ வந்து பந்தக்காவு பந்தல் வந்து இங்கே போட்டிருக்காங்க. அவங்க பந்தல் மேலே ஏறி காவு எடுக்கிறாங்க இந்த காட்டுக்கு.
டைம் ஆயிட்டு இருக்குது, வழி விடுங்க. ஏற்றி விடுங்க பூசாரி மேல ஏற்றி விடுங்க. பந்தல் ஆடிட்டு இருந்து எப்போ ஏற்றி விடுங்க மேல பந்தல் மேல ஏற்றி விடுங்க. நாலு பேர் சேர்ந்து கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. சுத்தி வருவாருன்னு சொல்லிட்டே இருக்கிறல, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. ஓரமாக நிற்கிறாங்க. பூசாரி சுத்தி வருவாருன்னு சொல்லிட்டே இருக்கிறோம்.
அங்கே இருக்க சாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா காவு எடுக்கிற சாமி அதனால ஆட்டு காவு எடுக்கிறதுக்கு இப்போ வந்து பந்தக்காவு பந்தல் வந்து இங்கே போட்டிருக்காங்க. அவங்க பந்தல் மேலே ஏறி காவு எடுக்கிறாங்க இந்த காட்டுக்கு.
டைம் ஆயிட்டு இருக்குது, வழி விடுங்க. ஏற்றி விடுங்க பூசாரி மேல ஏற்றி விடுங்க. பந்தல் ஆடிட்டு இருந்து எப்போ ஏற்றி விடுங்க மேல பந்தல் மேல ஏற்றி விடுங்க. நாலு பேர் சேர்ந்து கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. சுத்தி வருவாருன்னு சொல்லிட்டே இருக்கிறல, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. ஓரமாக நிற்கிறாங்க. பூசாரி சுத்தி வருவாருன்னு சொல்லிட்டே இருக்கிறோம்.
அங்கே தள்ளி விடுங்க பார்க்கலாம். கொஞ்சம் தள்ளி விடுங்க பார்க்கலாம். தள்ளி விடுங்க பார்க்கலாம். தள்ளி விடுங்க.
நல்லா பின்னாடி இந்த பண்ணிக்காரங்க
சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது
எடுத்து வரச்சே அப்புறம் எல்லாம் தள்ளத்தான் ஆகிடுவாங்க.
சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது பூசாரி. சுவாமி பூசாரி சிறப்பாக நடந்து முடிந்து விட்டது.
இந்த பைக்கு.
Next அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஓரத்தில் பன்னியெல்லாம் பார்த்தீங்கன்னா கருக்கி அந்த தோலெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்கங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஆள் இருக்காங்களாட்டிருக்கு, அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. அதுக்கடுத்து அப்படியே ஈவினிங் போகலங்க, அதெல்லாம் மதியம் முடிஞ்சிடும். அதுக்கடுத்து இப்போ ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா களி பூஜை அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கும். அந்த களி பூஜையில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஃபுல்லாக கம்பசோறு பண்ணி அப்புறம் சேங்கமணிஞ்சு சென்டரில் வச்சுட்டு அது ஒரு சாமியை அழைச்சி அதுக்கப்புறம் அது வந்து தோப்புக்காரணம் போடுறது, அதுக்கப்புறம் அப்படியே சுற்றி சுற்றி ஆடுறது, இந்த மாதிரி ஃபன்னாக நடந்துகிட்ருக்குங்க. ஃபன் மாதிரியே பண்ணிகிட்ருப்பாங்க. அதுக்கடுத்து எல்லாமே அந்த களி பூஜையில் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அது பல் விளக்குறது அது இது நடக்கும். தென் அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா அது ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க. எல்லோரும் அதை வந்து சாப்பிட்டு அதில் ஒரு ஹாப்பினஸ் அவங்க வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. கைஸ் அதே கான்செப்டில் பார்த்தீங்கன்னா இன்னொரு களி பூஜையும் நடக்குதுங்க.
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக இருக்குது அப்படின்னு யாராச்சும் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி என்னடா மாப்பிள்ளை இப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாரம்பரியமாக நடந்துட்டு இருந்த ஒன்று விடாமல் அப்படியே தொடர்ந்து அவங்களோட ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வர்றதுனால நம்மளுக்கு அந்த கதையெல்லாம் இப்போவும் தெரிய வருது. அதனால் இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது, எல்லாத்துக்கும் தெரிய வைங்க இப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, என்னோட நல்ல சந்திக்கிறேன். இத்துடன் விடைபெறுவது உங்கள் SSK Tamizha. எப்பவும் சிரிச்சிட்டேங்க, சிரிமதமிக்க எப்பவும் சிரிச்சிட்டேங்க. ஸ்ரீ என்னடா பாய்.